சந்தனந் திமிர்ந்தணைந்து குங்குமங்கடம்பு இலங்கு சண்பகம் செறிந்திலங்கு திரள் தோளும் தண்டையஞ்சிலம்பு அலம்ப வெண்டையம் சலன்சல் என்று சஞ்சுதன் சதங்கை கொஞ்ச மயிலேறி திந்தி மிந்தி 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 தந்தனந்தனந்தன என்று சென்றசைந்து உகந்து வந்து கிருபையோடே சிந்தை அம் குலம் புகுந்து சந்ததம் புகழ்ந்தொடர்ந்து செம்பதம் பணிந்திரு என்று மொழிவாயே. அந்த மந்தி கொண்டு இலங்கை வென்றழிந்து இடும்ப கண்டன் அங்கமுங்குலைந்து அரங்கொள் பொடியாக அம்ப கும்பனுங்கலங்க வெஞ்சினம் புரிந்து நின்று அம்பு கொண்டு வென்ற கொண்டல் மருகோனே. இந்துவும் கரந்தை தும்பை கொன்றையும் சலம் புனைந்திடும் பரன்றன் அன்பில் வந்த குமரேசா இந்திரன் பதன் பெற அண்டர்தம் பயங்கடிந்த பின்பு எண்கண் அங்கு அமர்ந்திருந்த பெருமாளே.
சந்தனத்தை நிரம்ப பூசிக் கலந்து குங்குமமும் கடப்பம்பூவும் விளங்கும் சண்பக மலரும் இவையாவும் நெருங்கி மிளிரும் திரண்ட புயங்களும் துலங்க தண்டையும் அழகிய சிலம்பும் ஒலி செய்ய வீரக்காலணி சலன்சல் என்று ஒலிக்க உருவம் இனிதாக அமைந்த கிண்கிணியானது கொஞ்சுவது போல ஒலிக்க மயில் வாகனத்தில் ஏறி திந்தி மிந்தி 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 தந்தரந்தனந்தன என்ற தாளத்தில் ஆடி அசைந்து ஆனந்தத்துடன் வந்து அருள் கூர்ந்து என் மனக்கோயிலுக்குள் புகுந்து எப்போதும் புகழ்ந்து அறிந்து செவ்விய பதங்களை பணிந்து இருப்பாய் என்று என்னிடம் அறிவுரை கூறுவாயாக. அந்த புகழ் பெற்ற குரங்காம் அனுமனைக் கொண்டு இலங்கை எரியுண்டு அழியவும் கொடுஞ் செயலையே கொண்ட ராவணன் தனது உடலும் அழிபட்டு ரம்பத்தால் ராவணது போல பொடி பொடியாக தூளாகவும் அம்பு முதலிய பாணங்களைக் கொண்ட கும்பகர்ணனும் உள்ளம் கலங்குமாறு மிக்க கோபத்துடன் போர்க்களத்தில் நின்று அம்புகளை ஏவி வென்ற மேகவர்ணன் ராமனின் மருகனே. பிறையும் திருநீற்றுப் பச்சை தும்பைப்பூ கொன்றை கங்கை இவற்றை அணியும் சிவபெருமான் தேவர்கள் பால் வைத்த அன்பினால் தோன்றிய குமரேசனே. தேவேந்திரன் தன் பதவியை மீண்டும் பெறும்படியாக தேவர்களுடைய பயத்தை தீர்த்த பின்னர் எண்கண் என்ற தலத்தில் வந்து வீற்றிருந்த பெருமாளே. எண்கண் தலம் திருவாரூரிலிருந்து நீடாமங்கலம் செல்லும் ரயில் பாதையில் திருமதிக்குன்றம் ரயில் நிலையத்துக்கு அருகே உள்ளது.